வணக்கம். மே லாஸ்ட் வீக்லேயும் ஜூன் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வீக்லேயும் எந்தெந்த கம்பெனிஸ் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம குயிக்காக பார்த்துடலாம். Thirty first May ex dividend data வச்சு அஞ்சு கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது முத்தூட் ஃபினான்ஸ். இவங்க வந்து மேஜராக கோல்டு லோன் ப்ரொவைட் பண்ணுற என்பிஎஃப்சி. இவங்களோட current market price thousand six hundred and ninety five ருபீஸில் இருக்குது. இந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா அண்ட் இவங்க வந்து ஒரு ஷேருக்கு இருபத்தி நாலு ரூபா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. Thirty first May ex dividend date சொல்லியிருக்க அடுத்த ரெண்டு companies Caplin Point Laboratories and GlaxoSmithKline. So Caplin Point Laboratories பார்த்தோன்னா இவங்க ஒரு pharmaceutical company, basically more than four thousand product licenses வச்சுருக்காங்க. அண்ட் இவங்க வந்து நிறைய ointments, creams and external applications, ophthalmic lotions இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட current market price thousand three hundred and twenty two rupees. இந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபா. இவங்க ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா dividend கொடுக்க போகிறாங்க. ஜிஎஸ்கே பார்த்தோன்னா இவங்க vaccine, speciality medicines and general medicines manufacture பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா. இந்த ஸ்டாக் வந்து ஒரு ten rupee face value stock. இவங்க ஒரு ஷேருக்கு தேர்ட்டி டூ ருபீஸ் டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் பார்த்தோம்னா J S W Energy and Alicon Castalloy. J S W Energy இவங்க வந்து ஜேஎஸ்டபிள்யூ குரூப்போட பவர் பிஸ்னஸ்க்கான ஹோல்டிங் கம்பெனி. இவங்க thermal, hydro, wind and solar power plants நிறைய வச்சிருக்காங்க. So basically power generation business தான் இவங்களோட கீ. இவங்களோட current market price six hundred and twenty two rupees. இவங்களோட face value ten rupees and dividend வந்து ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் கொடுக்க போகிறாங்க. ஆலிகான் கேஸ்டலாய் பார்த்தோம்னா இவங்க வந்து மேஜராக அலுமினியம் காஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரிக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்து தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இவங்க ஒரு five rupee face value stock. இவங்க ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் dividend கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா seventh June ex dividend data வச்சு மூணு கம்பெனிஸ் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்த்தோம்னா Indian Hotels Company Limited and Indian Bank. So Indian Hotels பற்றி முதல்ல பார்த்துடலாம். இந்தியன் ஹோட்டல்ஸ் கம்பெனி வந்து leading hospitality companies in India. இவங்க கிட்ட வந்து two hundred and eighteen operational hotels இருக்குது. தாஜ், விவாந்தா, செலெக்ஷன்ஸ், ஜிஞ்சர் இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்க குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ் தான். இவங்களோட current market price five hundred and seventy three rupees. இது வந்து ஒரு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். இவங்க ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக இந்தியன் பேங்க். இது one of the India's oldest banks. Nineteen nought செவனில் எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்போ. இவங்க வந்து retail banking, corporate banking, other banking operations provide பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட current market price five hundred and seventy two rupees. இவங்க ஒரு ten rupee face value stock. ஒரு ஷேருக்கு பன்னிரெண்டு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. Seventh June ex dividend date சொல்லியிருக்க அடுத்த company India Mart International Limited. இவங்க இந்தியாவோட first and largest digital market place, அதாவது பி டு பி லேண்ட்ஸ்கேப்பில் பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் கனெக்ட் பண்ணுறதுல.
இவங்களோட current market price two thousand five hundred and sixty four rupees. இவங்களும் ஒரு பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக் தான். ஒரு ஷேருக்கு இருபது ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. டாக்டர் லால் பாத் லேப்ஸ் டென்த் ஜூனை வந்து எக்ஸ் dividend டேட்டா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்தியாவோட largest diagnostic chain, pan India ப்ரெசன்ஸில் இருக்காங்க. அதாவது இந்தியா ஃபுல்லாக நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூபாய். இவங்க ஒரு பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். இவங்க ஒரு ஷேருக்கு வந்து ஆறு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. லெவன்த் ஜூன் எக்ஸ் டேட்டா வச்சு ஏஷியன் பெயிண்ட்ஸும் ஜிண்டால் சா லிமிடெடும் dividend அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் பார்த்தோம்னா India's largest home decor company. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு ரூபாய். இவங்க வந்து ஒரு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு இருபத்தெட்டு ரூபாய் பதினஞ்சு பைசா dividend கொடுக்க போறாங்க. ஜிண்டால் சா இவங்க வந்து large diameter submerged arc welded pipes, அதாவது சான்னு சொல்லுவாங்க, சா பைப்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்றதுல இவங்க வந்து மார்க்கெட் லீடர். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். இவங்க வந்து ரெண்டு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் dividend கொடுக்க போறாங்க. Thirteenth June ex dividend date announce பண்ணியிருக்க ரெண்டு companies K S B Limited and C I E Automotive India Limited. K S B பார்த்தோம்னா இவங்க இண்டஸ்ட்ரியல் எண்ட் சக்ஷன் பம்ப்ஸ், அதாவது high pressure suction pumps, submersible pumps and monoblock pumps வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். இவங்க ஒரு ten rupee face value stock. ஒரு ஷேருக்கு பதினேழு ரூபாய் ஐம்பது பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. சிஐஇ இந்தியா பற்றி பார்த்தோம்னா இவங்க ஸ்பெயினில் இருக்க சிஐஇ ஆட்டோமோட்டிவ் குரூப்போட ஒரு பார்ட்டு. இவங்க ஃபோர்ஜிங் பிஸ்னஸ் வந்து குளோபலி செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து five hundred and fifty four rupees. இவங்களும் ஒரு பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. ஃபோர்டீன்த் ஜூனு எக்ஸ் dividend டேட்டா வச்சு பத்து கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் ரெண்டு கம்பெனிஸ் என்னென்னு பார்த்துடலாம். Happiest Minds Technologies and Ambuja Cements Limited. Happiest Minds Technologies பற்றி பார்த்தோம்னா இவங்க I T services and solutions company. மெயினாக வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் என்டர்பிரைஸ் சொல்யூஷன்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவங்களோட current market price eight hundred and nine rupees. இவங்க வந்து face value two rupees stock. ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா dividend கொடுக்க போறாங்க. அடுத்தது அம்புஜா சிமெண்ட்ஸ். இவங்க லீடிங் சிமெண்ட் மேனுஃபேக்சரர், அதானி குரூப்போட ஒரு மெம்பர். இவங்களோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் அறுநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இவங்களும் ரெண்டு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் dividend கொடுக்க போறாங்க. அடுத்த ரெண்டு கம்பெனிஸ் பார்த்தோம்னா Adani Enterprises Limited and Adani Ports and Special Economic Zone Limited. Adani Enterprises Limited வந்து வேரியஸ் பிஸ்னஸ் ஏரியாஸ்ல இருக்காங்க. Mining, integrated sources management, infrastructure like airports, rail and metro, இது போல பல ஏரியாஸ்ல இவங்களோட பிஸ்னஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் மூவாயிரத்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய். இவங்க வந்து ஒரு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் முப்பது பைசா dividend கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. Adani Ports and Special Economic Zone பார்த்தோம்னா இவங்க மெயினாக போர்ட்ஸ் ஆப்ரேஷன்ஸ், டெவலப்மெண்ட் அண்ட் மெயின்டெனன்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றாங்க.
மல்டிபிள் எஸ்இசிஸை வந்து லிங்க் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய். இவங்க ரெண்டு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. அடுத்த ரெண்டு companies Sona B L W Forgings Limited and Bajaj Auto. Sona B L W Forgings வந்து என்ஜினியர்ட் ஆட்டோமோட்டிவ் சிஸ்டம்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் gears, conventional and micro hybrid motors, B S G systems இது போல் பார்ட்ஸும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் அறுநூற்றி முப்பது ரூபாய். இவங்க பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். ஒரு ஷேருக்கு ஒரு ரூபாய் ஐம்பத்தி மூணு பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. அடுத்தது பஜாஜ் ஆட்டோ. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இவங்க வந்து பஜாஜ் குரூப்போட flagship company. Two wheeler and three wheelers வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களோட current market price eight thousand nine hundred forty eight rupees. இவங்க வந்து ஒரு ten rupee face value stock. ஒரு ஷேருக்கு எண்பது ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. Fourteen June ex dividend date கொடுத்துருக்க அடுத்த ரெண்டு companies Hindustan Lever Limited and V S T Industries Limited. Hindustan Unilever Limited நம்ம எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி home care, personal and beauty care products produce பண்ணுறாங்க. ஃபுட் அண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட் செக்மெண்ட்ஸ்லையும் இருக்காங்க. இவங்களோட current market price two thousand three hundred and sixty nine rupees. இவங்களும் ஒரு ten rupee face value stock. ஒரு ஷேருக்கு இருபத்தி நாலு ரூபாய் dividend கொடுக்க போகிறாங்க. அடுத்தது விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இவங்க cigarettes and tobacco products manufacture பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். இவங்க ஒரு பத்து ரூபாய் ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக். இவங்க ஒரு ஷேருக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் dividend கொடுக்க போறாங்க. அடுத்த ரெண்டு stocks Canara Bank and A C C Limited. Canara Bank நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி fourth largest bank in India. அவங்க வந்து சவுத் இந்தியாவில் ஸ்ட்ராங் பிஸ்னஸ் பேஸ் வச்சிருக்காங்க. ரீசெண்டாக வந்து ஸ்பிளிட்டும் அண்டர்கோ பண்ணாங்க. அதாவது ten rupee face value stock two rupee face value ஸ்டாக்காக மாறுச்சு. ஸோ இப்போ அவங்க ட்ரேட் பண்ணிட்டு இருக்க கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் நூற்றி பதினேழு ரூபாய். ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் இருபத்தி ரெண்டு பைசா டிவிடெண்டாக கொடுக்க போகிறாங்க. ஏசிசி லிமிடெட் இவங்க அதானி குரூப்போட ஒரு பார்ட்டு. இவங்க cement and readymix concrete manufacture பண்ணி ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்களோட current market price two thousand six hundred and nine rupees. இவங்க ஒரு ten rupees face value stock. இவங்க ஒரு ஷேருக்கு வந்து ஏழு ரூபாய் ஐம்பது பைசா dividend கொடுக்க போகிறாங்க. இது வரைக்கும் ஜூன் மந்த்ல ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸில் எக்ஸ் dividend டேட்ஸ் வச்சு எந்தெந்த கம்பெனிஸ் டிவிடெண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத குயிக்காக பார்த்தோம். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.